A L P aanmeegam channel நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். நான் உங்கள் ஏஎல்பி மற்றும் பாரம்பரிய ஜோதிடர் மோனிகா ராஜ்கமல். ஸோ இன்னைக்கு வந்து இந்த பதிவில் இது நாள் வரைக்கும் ஆன்மீகம் சம்மந்தமாக, வாஸ்து சம்மந்தப்பட்டது, பரிகாரம் பூஜைகள் சம்மந்தப்பட்ட வீடியோஸ் வந்து நிறையா பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி இந்த பதிவில் பார்த்தோன்னா ஜோதிடம் சம்மந்தப்பட்ட வீடியோ பதிவு தான் இது முழுக்க முழுக்க. அதுவும் வந்து நம்ம வந்து இன்றைக்கி பார்க்க போகிறது எதை பற்றினா, அதாவது உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் வந்து சனி பகவான் வந்து எந்த இடத்துல இருக்காரோ அந்த இடத்து சம்மந்தப்பட்ட விஷயங்களை நீங்கள் ஒருத்தர்கிட்ட பெருமையாக பேசக்கூடாது. அப்படி பெருமையாக பேசுனீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு அந்த விஷயத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனைகளோ அல்லது தடைகளோ உங்களுக்கு வந்து ஏற்படும். ஸோ இப்போ வந்து முதல்ல அந்த முதல் கட்டம், அதாவது லக்ன பாவகத்தில் வந்து உங்களுக்கு சனி பகவான் இருந்தால் என்ன, எதை எதை பற்றிலாம் வந்து நீங்கள் பெருமையாக பேசக்கூடாது அப்படிங்கிறத முதல் கட்டத்தில் இருந்து பன்னிரெண்டாவது கட்டம் விரயஸ்தானம் வரைக்கும் இன்னைக்கு பார்க்க போகிறோம். இப்போ முதல் கட்டத்தை பார்க்கலாம். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் லக்னத்தில் வந்து சனி பகவான் இருக்காருன்னா கண்டிப்பாக உங்களுடைய, அதாவது ஜாதகர் அவங்கள பற்றியே பெருமையாக சொல்கிறத முதல்ல நிறுத்தணும். அதே போல் அவங்களுடைய நிறம் சம்மந்தப்பட்டது, தலை சம்மந்தப்பட்டது அல்லது அவங்களுடைய கேரக்டர் பற்றி, இதை பற்றிலாம் பெருமை பேசுனா கண்டிப்பாக அவங்களுக்கு ஏதாவது ஒரு அவப்பெயர் அப்படிங்கிறது ஏதாவது ஒரு இடத்துல வந்து அவங்களுக்கு உண்டு பண்ணும். ஸோ அடுத்த கட்டம் அப்படின்னு பார்த்தோன்னா ரெண்டாவது பாவகம் அப்படிங்கிறது உங்களுடைய குடும்பம் சம்மந்தப்பட்ட நிலையாகட்டும், பணம் சம்மந்தப்பட்டது, செல்வம் சம்மந்தப்பட்டது, உணவு பழக்கம் அல்லது உங்களுடைய கண்கள், கல்வி, வாக்குஸ்தானம்னு சொல்லுவோம். ஸோ உங்களுடைய பேச்சு சம்மந்தப்பட்டது. ஸோ இது ரிலேட்டடாக நீங்கள் யார்கிட்டையாவது பெருமையாக பேசுகிறீங்க அப்படிங்கும் பொழுது ரெண்டாம் பாவகத்தில் சனி பகவான் இருந்தால் இந்த விஷயத்த கண்டிப்பாக பெருமையாக இன்னொருத்தர்கிட்ட சொல்லவே கூடாது. எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், இப்போ இவ்வளோ பணம் வச்சுருக்கேன் நான் அக்கௌண்ட்டில் அப்படின்னு சொன்னீங்கன்னா பணம் வந்து ஒன்று திருட்டு போகிறதுக்கு அல்லது வேறு ஏதாவது தேவையில்லாத விரயமாகறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் ரெண்டாம் பாவகத்தில் வந்து இப்போது சனி பகவான் உங்கள் ஜாதகத்தில் இருக்குது, கண் ஆப்ரேஷன் பண்ணலான் இருக்கேன், ஆப்ரேஷன் பண்ணிட்டேன், ரொம்ப நல்லா இருக்குது, இந்த மாதிரி சொன்னீங்கன்னாவே அங்கே ஏதாவது சிக்கல் ஏற்படும். ஸோ இதை வந்து தவிர்த்து கொள்ளணும். அடுத்து மூணாவது பாவகம், சனி பகவான் வந்து உங்களுடைய சுயஜாதகத்தில் மூணாவது பாவகத்தில், அதாவது லக்னத்துல இருந்து மூணாவது பாவகத்தில் இருக்காரு அப்படின்னா உங்களுடைய முயற்சி ஸ்தானமே அதுதான், இளைய சகோதர ஸ்தானமும் அதுதான். ஸோ கண்டிப்பாக வந்து உங்களுடைய முயற்சிகளை பற்றி யார்கிட்டையும் பெருமையாக சொல்லக்கூடாது.
எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், இப்போ ஒரு வேலைக்காகவே ஒரு முயற்சி செய்கிறீங்க, வெளிநாடு வேலைக்காக ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா அதை யார்கிட்டயா பெருமையாக சொன்னீங்கன்னா அந்த காரியங்கள் வந்து தடைபட வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே போல் இளைய சகோதரரை பற்றி பெருமையாக பேசுகிறப்போ அவங்களுக்கு அவங்களால ஒரு பிரச்சனை அப்படிங்கிறது அல்லது உங்களுக்கும் இளைய சகோதரருக்கும் உண்டான பிரச்சனை வந்து வரல வாய்ப்பும் இருக்குது. ஸோ மூணாம் பாவகத்தில் சனி பகவான் இருந்தால் இது ரிலேட்டடான விஷயத்தை பேசுகிறத தவிர்த்துக்கணும். அடுத்து நான்காவது பாவகம், உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் லக்னத்தில் இருந்து ராசி கட்டத்தில் தான் சொல்லிட்டு இருக்கேன். நாலாவது பாவகத்தில் சனி பகவான் இருக்காருன்னா சொத்து சம்மந்தப்பட்டது, வீடு, வண்டி, வாகனம், தாய் பற்றி, ஸோ அதே போல் மேல்நிலை கல்வி, ஸோ பயணங்கள் சம்மந்தப்பட்டது, அல்லது நிலம் பூமி சம்மந்தப்பட்டது, இதயம், ஸோ இது ரிலேட்டடான விஷயங்களை நீங்கள் யார்கிட்டையும் ஷேர் பண்ணிக்க வேண்டாம். ஸோ எக்ஸாம்பிளுக்கு மட்டும் சொல்கிறேன். எக்ஸாம்பிளுக்கு பார்த்தோன்னா ஒரு கார் வாங்க போகிறேன், ஒரு வீடு வாங்க போகிறேன், அல்லது நிலம் வாங்க போகிறேன், ஸோ அடுத்து ஹையர் ஸ்டடீஸ் வந்து இந்த படிப்பு படிக்க போகிறேன், இந்த மாதிரி பெருமை பேசுகிறப்போ சனி பகவான் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் நான்காவது பாவகத்தில் இருந்தார்னா கண்டிப்பாக அதனால் பிரச்சனைகள் உங்களுக்கு ஏற்படும். அடுத்தது பார்த்தோன்னா லக்னத்திலிருந்து ஐந்தாவது பாவகத்தில் சனி பகவான் உங்களுடைய ஜாதகத்தில் இருந்தால் உங்களுடைய குழந்தைகள் பற்றி பெருமையாக பேசக்கூடாது. அதே போல் பூர்வ புண்ணிய ஸ்தானமும் அதுதான், பரம்பரை பரம்பரையாக இப்படி இருக்கோம், வாழ்ந்தோம், இந்த மாதிரி பெருமைகளும் தவிர்க்கணும். அதே போல் தாய்மாமன் சம்மந்தப்பட்டதை பெருமையாக சொல்லக்கூடாது. அதே போல் மனம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், உங்களை பற்றின சீக்ரெட்டு அல்லது காதல் சம்மந்தப்பட்டது, ஸோ பரம்பரை சொத்து சம்மந்தப்பட்டது, ஷேர் மார்க்கெட் ட்ரேடிங், பங்குச்சந்தை சம்மந்தப்பட்டது, இதை பற்றி பெருமையாக பேசுனீங்கன்னா பின்னாடி பிரச்சனை வந்து உங்களுக்கு தான் ஏற்படும். ஸோ அடுத்தது அப்படின்னு பார்த்தோன்னா ஆறாவது பாவகம். ஸோ உங்களுடைய லக்னத்தில் இருந்து ஆறாவது பாவகத்தில் வந்து சனி பகவான் இருக்காருன்னா உங்களுடைய கடன்கள் அல்லது வழக்கு வெற்றியானது அல்லது நோய்கள் சம்மந்தப்பட்டது, இப்போ உடல்நிலை குறைவாக இருக்கீங்க, அது சரியாயிடுச்சு, நல்லா ஆயிட்டேன், ஸோ இந்த மாதிரி ஆகட்டும். அடுத்து ஏதாவது ஒரு பிரச்சனைகள், வயிறு சம்மந்தப்பட்ட நோய்கள் பற்றி, ஸோ இந்த மாதிரி விஷயங்களை வந்து கண்டிப்பாக வந்து பெருமையாக பேசக்கூடாது. நல்லா கடன் வந்து எல்லாம் அடைச்சி முடிச்சிட்டேன், நோயெல்லாம் சரியாயிடுச்சு, இந்த மாதிரி சொன்னீங்கன்னாவே உங்களுக்கு அடுத்தடுத்து பிரச்சனைகள் தேடி வரும். ஸோ ஆறாவது பாவகத்தில் வந்து சனி பகவான் இருந்தாங்கன்னா இந்த பிரச்சனைகளால் பாதிக்கப்பட வேண்டியிருக்கும். ஸோ நீங்கள் வந்து பெருமையாக பேசாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த பிரச்சனை உங்களை எதுவுமே செய்யாது. ஸோ இந்த பதிவில் வந்து முதல் ஆறு பாவகத்துக்கு மட்டும் சொல்லியிருக்கேன். ஏன்னா அடுத்து ஆறு பாவகம் அடுத்த வீடியோ பதிவில் பார்க்கலாம். ஸோ தொடர்ந்து பாருங்கள். மீண்டும் மற்றொரு ஆன்மீக பதிவில் நான் உங்களை சந்தி. நன்றி, வணக்கம்.